இந்த பதிவில் லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி சனியாக இருந்தால், லக்னம் நின்ற நட்சத்திரம் அதிபதி சனியாக இருந்தால், அதாவது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் எல்லாம் சனி பகவானுக்கு உரிய நட்சத்திரமாகும். பிறக்கும் காலத்தில் லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் உடைய பலன் நல்ல உழைப்பாளியாக இருப்பார். அழுக்கு துணி, குளிக்காமல் இருத்தல், நின்று கொண்டு வேலை பார்ப்பார். சோம்பல் அதிகமாக இருக்கும். கை கால் அசதி, ஞாபகம் மறதியாக இருப்பார். சில நேரங்களில் கீழ் நோக்கிய பார்வையும் இருக்கும். தாழ்வு மனப்பான்மை, தன்னை அலங்கரித்து கொள்ளாத நிலை ஏற்படும். உடலில் சிறு ஊனமும் இருக்கலாம். ஏனென்றால் சனி பகவானுக்கு உரிய காரகங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு குணம் அமைந்துவிடும் இயற்கையாகவே. மேலே கூறியது அனைத்தும் அனைவருக்கும் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு குணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமையலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்து வருவது ராகு பகவான். லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி ராகுவாக இருந்தால் ராகு, அதாவது ராகு நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த மூன்று நட்சத்திரமும் ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஜாதகர் பிறந்திருந்தார்கள் என்றால் அவர்கள் ரகசியமானவர், எதையும் பெரிதுபடுத்துவார். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவராக இருப்பார்கள். பேராசைப்படுதல், நேரத்திற்கு தகுந்தாற்போல் பேசுவது, மாயஜாலம், சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுதல், விஷம் தன்மை கொண்ட உடம்பு, விஷக்கடி, தோல் நோய், மந்திரம், தந்திரம், சிக்கல் இவைகளினால் பாதிப்பும் ஏற்படும். மேலே கூறிய அனைத்தும் ஏதேனும் ஒன்று ஒருவருக்கு அமையலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஏனென்றால் இந்த நட்சத்திர காரகத்துவம் உடைய பொருள் ராகு பகவான். அடுத்து வருவது கேது பகவான். லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி கேதுவாக இருந்தால், கேதுவிற்கு மூன்று நட்சத்திரம் உள்ளது. அசுவினி, மகம், மூலம். இந்த மூன்று நட்சத்திர புள்ளியில் லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி கேதுவாக இருந்தால், இந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் உடைய காரகங்கள் விரக்தி மனப்பான்மையாக இருப்பார்கள். எதிலும் நாட்டம் இன்மையாக இருப்பார்கள். இல்லறத்தின் மீது வெறுப்பும் துறவரம் மீதும் நாட்டமும், மந்திரம் ஜெபித்தல், ஆலயம் துப்புரவு செய்தல், கோயில் ஈடுபாடு அதிகமாக உள் இருப்பார். மந்திரம் மாந்திரகத்தில் ஈடுபடுவார்கள். உடலில் தோய் தோல் சம்பந்தப்பட்ட வியாதியும் வரும். மலக்குடல் சம்பந்தப்பட்ட உபாதைகளும் வந்து போகும். இவ்வாறு லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி கேதுவாக இருந்தால் இந்த காரகத்துவம் அவர்களுக்கு அமையும். லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி கேது அசுவினி, மகம், மூலம் என்ற மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் இந்த கூறிய பலனில் ஏதேனும் ஒன்று அமையும். கூறிய அனைத்தும் அமையாது. ஏதேனும் ஒரு காரகம் அவர்களிடம் இருக்கும். விரக்தி மனப்பான்மை, எதிலும் நாட்டமின்மை, இல்லறத்தின் மீது வெறுப்பு, துறவரம் மீது நாட்டம், மந்திரம் மாந்திரகத்தில் ஈடுபடுவர். உடலில் தோல் நோய், மலக்குடல் சம்பந்தப்பட்ட உபாதை, போன்றவை இந்த நட்சத்திரத்தில் நின்றவர்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு கூறியது அனைத்தும் அந்தந்த கிரகங்களுக்கு உரிய காரக பலன்கள். இந்த காரக பலன்கள் இந்த நட்சத்திரத்தில் நின்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு காரகம் அமைந்துவிடும். ஆதலால் இதை நாம் படித்து தெரிந்து கொண்டால் அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதேனும் ஒரு குணம் இருப்பதை தெரிந்து கொள்ளலாம்.